எங்க அவன்? அப்ப நீ சுட்டும் காட்டுற.
டிராப் சைடுல. ஏ ஃபுல் டாப்ல ஒருத்தன் ஏறி இருக்கான் பாரு. ஃபுல் டாப்ல ஒருத்தன் ஏறி இருக்கான் பாருல.
சரி ஏறட்டும், இப்ப அதுக்கு என்ன?
அவனுக்கு ஒரு 44.
Enemy spotted.
அவனுக்கு ஒரு 44. நான் எங்க அந்த மார்க் பண்ணிருக்கேன் பாரு.
மோக்கவே காட்டலையேன்னு பாக்குறேன், கடுப்பா இருக்கு.
அவன் டவுன். ஏய் அவனும் டவுன், நானும் டவுன்ல. என்ன காப்பாத்தலாம்.
ஒரு நேடு போட்டா நானும் செத்துருவேன், நீயும் செத்துருவேன்.
Thanks.
அவன் அடி, அவன் அடி. வால் போட்டுரு, வால் போட்டுரு. அவன் அடிக்க ஆரம்பிச்சிரு நீ. வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். வேஸ்ட் தர்ஷன்.
வராங்க.
First Doom.
அழகா அடிச்சிருக்கலாம் நீ. எத்தனை ஏய் முருகன்.
இல்ல முருகன், நீங்க zone
Double takedown.
நீ ஏன் மித்தனை ஓபன் போன? முருகன் அங்க மேலதான் முருகன் ஒருத்தன் கரெக்டா நிக்கான், பாத்தாரு.
Double takedown.
யாராவது ஒருத்தன் நிக்கிறான்னு
அவங்க எல்லாம் நின்று நிதானமா ஆடுறானுங்களா, பாத்துலாம்.
அவன் பாத்துட்டானு. இவனுங்க ஆடுறானு வரான்னு பாத்துட்டானு. என்ன இவ்வளவு நேரம்
இவெல்லாம் ஒன்றும் பெருசா ஆடவே இல்லையே.
Restored EP for everybody.
ஒரு ரவுண்ட் எடுத்தோம்ல, அதே அவனுக்கு கடுப்பாதான் இருக்கும் அவனுக்கு. என்ன ஸ்னைப்பர்னா எப்படி கைஸ்? என்கிட்ட கன்னு வாங்க
இந்த செகண்ட் ஓவர்ல உன்னால எவ்வளவு பேர் அப்படி ஸ்னைப்பர்ல காலி பண்ண முடியும்? முருகனே டேய் கீழே வாடா, செத்து போயிடாத.
ஏய், நீ நவுண்டு போல, நீ நவுண்டு போகணும். நீ என்ன தூக்கால வந்து இருக்க நீ?
Thanks.
First Doom.
அங்க ஒருத்தன் ஒன் டேப். அப்படியே மித்தன்ட்ட போ. நாங்க லாங்ல இருக்கோம், மூணு பேர் பாத்துக்கிறோம். சரி, பின்ன உங்களுக்கு உன்னை பார்த்துட்டு தானே உங்களுக்கு சொன்னேன். லாங்ல இருக்கோம் அடிச்சிடலாம் பார்த்தா
எப்பா என்கிட்ட
கிளியர் பண்ணிட்டு, கிளியர் பண்ணிட்டு உள்ள போய் வால் போட்டுருக்காங்க.
Head there.
உள்ள வால் போட்டு, உள்ள வால் போட்டுரு. மித்தனை ரிவைவ் பண்ணி பாரு.
ஏன் 3 பேர் ரெடியா நிக்கானுங்களே அவனுங்க.
அவனுக்கு எல்லாம் ஸ்னைப்பர் பண்ணி, எல்லாருமே ஸ்னைப்பர். அவங்களை அடிச்சே அவனை பண்ணி நானு. மித்தன் ப்ரோ, உங்க கேம் பிளே கொடுங்க ப்ரோ.
ப்ரோ ஸ்டார்டிங்ல ஒரு நாக் பண்ணேன் ப்ரோ. ஒன் டேப்ல.
நானும் ஒரு ஒன் டேப் டவுன்லாம் வச்சேன். டவுனை பார்க்க வேணாம்.
அவன் டக்குன்னு ஓடிட்டான். இன்னும் ஒரு 2 செகண்ட் பொறுத்திருந்தா என்னோட எந்த கேரக்டர் தான் இருக்கும்.
Restored EP for everybody.
அவன் எப்படிதான் எத்துல தான் ரிவே பண்ணிருப்பான்.
அப்படி நான் இப்ப அவங்களுக்கு சரியா ஒன் டேப் டேமேஜ் கொடுப்பேன். இப்ப நீங்க ஏதாவது பண்ணுவீங்க. அவனை ஏற மட்டும் விட்டுறாதீங்க.
நான் ஸ்டார்ட்ல ஏறிடுறேன்.
நீங்க யாரையும் எங்க ஸ்னைப்பர் விளாண்டு இருக்கான்.
ஐயோ பாஸ் பாத்துட்டானே.
ஆடியா நீ.
அப்படி அப்படி வா வா வா, டக்குனு வா, டக்குனு வா. வால் போட்டு, வால் போட்டு, வால் போட்டு. உன்னை அடிக்க முடியல, அடிக்க முடியல.
இருல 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 இரு.
இப்ப எப்படியே அடிக்க முடியுங்கிறேன். திரும்பி திரும்பி சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான் பாரு.
First Doom.
எத்தனை தடவை சொல்றேன், ஒரு வால் தானே சொன்னேன்.
Double
உன்னை விளாடுன்னு முருகன் மித்திர ரெஸ்ட் வச்சிருக்கீங்களா? ஐயோ முருகன் மித்திர 3 டவுன் வச்சிருவான் போல.
Triple takedown.
மித்திர ஏடபிள்யூ எடுத்தையா?
நான் ப்ரோ டாப்ல ஏறி ரெண்டு இடம் தூக்கிட்டேன்.
Good job.
ஒன்னு உனக்கு ப்ரோ, இன்னொன்னு எனக்கு.
ஒன்றும் போதும் நான் மித்திர எனக்கு.
இந்த ரவுண்ட்ல ஏடபிள்யூ தேவைப்படாது.
நான் யூஸ் பண்ணி காட்டுறேன்டா.
காசு எவ்வளவு காசு இருக்கு?
Restored EP for everybody.
ஓ ஆமா, அங்க நான் ரைட்ல தனியா சுத்த போறேன்.
நல்லா ஃபுல்லா ரிப்பேர் கிட்ட வாங்கி போட்டுருவேன். ஏய்
ஆமா ப்ரோ, நான் ஜல்லிக்கட்டு
சார் டபுள் ஆக்டர் தூக்கிடுவோமா? வாங்கிடுவோம். வேண்டாம்.
ஜல்லிக்கட்டு இல்ல மல்லு கட்டணும் ப்ரோ நம்ம.
Enemy spotted.
அப்படின்னு நம்ம டீம் தானே போட்டீங்க?
யாரும்
Super super super.
ஆமா ஆமா.
அவ்வளோதான் வயிற்றுச்சல் கொண்டில உடச்சு விட்டானுங்க.
யாரோ நம்ம நான் யாரோ நம்ம சைடுல வர மாதிரியே இருக்கு.
இல்ல இல்ல, நான் தான் நான் தான்.
இல்ல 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 இல்ல, முருகன் ப்ரோ டக்குலாம்
ஆமா நம்மளுக்கு கீழே உங்க கீழே ஒருத்தன் வந்துட்டாயா? அப்ப நீ எல்லாம் வீட்டு மேல போனது தப்பான்னு தோணுது.
ம்.
அவனே நான் கொஞ்சம்
First Doom.
கமான் கொடுத்துறேன்.
ப்ரோ
Double takedown.
முடிஞ்சு முடிஞ்சு.
எமௌண்ட் போடு.
செட்டாங்க
சரியா லாஸ்டா சரி ஃபர்ஸ்ட் சரி ஏதோ டைலாக் மறந்துட்டேன். லாஸ்டா இருந்தா ஃபர்ஸ்டா வருவோம்ல.
ம்.
விஷால்
எப்படி பாக்க தமிழ் டாப் கில்டு ஒரிஜினல் கில்டுல அவன் அந்த சீசன் 8 பிளேயர் போறேன் 1,00,000 லைக். வா.
இல்லையே, இவன் இல்லையே, ஃபேக்குன்னு நினைக்கிறேன்.
ஏ ஒரிஜினல் ஒரிஜினல் மித்தினே, ஒரிஜினல் ஒரிஜினல் தான்.
Fake bro.
எனக்கும் ஃபேக்குன்னு தான் தோணுது.
ஏ ஒரிஜினல் கில்டியா?
ஏன்னா ஜல்லிக்கட்டோட கில்ட ஒருத்தன் வேற நேம் வச்சிருப்பான், இந்த மாதிரிலாம் வச்சிருக்க மாட்டான்.
கில்டு கில்டு நித்தினே, நீ அவனெல்லாம் பார்க்க வேணாம். அவன் கில்டோட பேனரை பாரு நீ. அவன் GUILD LEADER, அவன் கில்டோட லீடர் பேனர் பாரு மித்தினி.
இரு இரு ப்ரோ, இரு ப்ரோ. அவங்க வந்து குளோரியில ஃபர்ஸ்டா இருப்பாங்க. நான் போய் பாத்துட்டு வந்துடுறேன்.
இத்தனை ஒரிஜினல் கில்டு லீடர் அது.
அது எப்படி ப்ரோ அந்த கில்டு க்ளோரி லிஸ்ட் எப்படி ப்ரோ போய் பாக்குறது? லீடர் போடா.
ஆமா.
அப்ப நீ இந்த மாதிரி லைக்ல இருக்கிற ப்ரொஃபைல் எல்லாம் லைக் போட்டுட்டே இருக்க முடியுமா?
ஆஹா, யார் சொன்னா?
எல்லாரும் போட்டுட்டே இருக்க முடியுது அப்படின்னு அவனுக்கு.
ஜல்லிக்கட்டு guild
ஜெல்லி அவனுக்கு பேனரை பாரு மித்துன நீ. அந்த மாடு சிம்பிள் இருக்கு பாரு, அது இருந்தா அது இந்தியாலே அவனை விட்டு மட்டும்தான் அவனுக்கு பிடிச்ச கில்டு இருக்கு, பேனர் இருக்கு அவனுக்கிட்ட.
B4G official இருக்கு. இல்ல ப்ரோ, ஜல்லிக்கட்டு கில்டு ரீஜன்ல இருக்குமே, ஆளே காணோம்.
ம்.
கேஸ் க்ளோஸ் எப்படியுமே பிடிச்சிரும், பாஸ் பிடிச்சிரும், ராய் பாஸ் தான்.
விஷால், நமக்கு வந்து Z4 sniper ஒருத்தன் வந்தான்ல, அவன் அந்த செஞ்சி ஸ்டைல் போட்டிருக்கான் விஷால். நான் சொன்னல லைட்டா தூக்குனாலே எட்டு போறது. ஹேக்லயே ரெண்டு இது இருக்கு விஷால் பேனல்லையே, அதை ஒன்று யூஸ் பண்றான். அவனால ஃப்ரெண்ட் லிஸ்ட் ஹேக் பண்ணிட்டேன்.